Hi dear students, welcome to YouTube's channel. Most of the students வந்து நிறைய ஒரு queries கேட்குறீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் அட்டன் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் என்ன கட் ஆஃபுக்கு என்ன காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு அலாட் ஆயிருக்கும் அப்படிங்கிற பிடிஎஃப் எப்படி நாங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறது, எங்களுடைய கட் ஆஃப்க்கு என்ன காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற பிடிஎஃப் எப்படி பாக்குறது அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. My dear students, நம்மளுக்கு பேராமெடிக்கல் கோர்சஸ்ல இருக்கக்கூடிய, அதாவது அது டிகிரி ஆகட்டும் அல்லது ஃபார்மா டி அல்லது diploma nursing, other diploma courses எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி அபிஷியல் வெப்சைட்ல பிடிஎஃப் வந்து எதுவுமே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் இந்த கொஸ்டின்ஸ் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்ஜினியரிங் உடைய வெப்சைட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எல்லா இதுவுமே கொடுத்துருப்பாங்க. இப்போ கட் ஆஃப் மார்க்ஸ்ன்னு கொடுத்து என்னென்ன குரூப்புக்கு என்னெல்லாம் அலர்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எல்லாமே காமிக்குது பாத்தீங்களா. இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா நம்மளுக்கு பிடிஎஃப் தர மாட்டாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் எப்படி எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க லாஸ்ட் இயர் கவுன்சிலிங் அட்டன் பண்ணும்போது நாங்க அப்போ டவுன் டவுன்லோட் பண்ணி எடுப்போம் இல்லையா. ஸோ அந்த பேசிஸ்ல தான் நாங்க டவுன்லோட் பண்ணி அபிஷியல் வெப்சைட்ல வந்து எடுத்துக்கிட்டோம் எல்லா ரவுண்ட்ஸுக்கும் எல்லா பேராமெடிக்கல் கோர்சஸ்க்கும். உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் உடனே வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனல்ல உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்றேன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், மறக்காம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம்ல சேர்ந்துக்கிட்டு இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.